ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு பேஷன்ஸ் முக்கியமா இல்லை அக்ரஸிவ்னஸாக இருக்கணுமா? எனக்கு ட்ரேடிங்கில் பேஷன்ஸாகவே இருக்க முடியலை, அப்போ என்னால் பேஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா நான் ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு முடியாதா? ஸ்கேல்பிங்கில் ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து முப்பது என்ட்ரி வரைக்கும் எடுக்கணும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா? இல்லை உண்மையிலேயுமே நான் எத்தனை என்ட்ரி எடுக்கணும்? மார்க்கெட் எப்படி போனாலும் நான் என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? நான் பொறுமையாக இருக்கவே கூடாதா? ஒருவேளை ஒரு நாளைக்கு நான் அஞ்சு என்ட்ரி மட்டும் எடுக்கிறேன்னா நான் ஸ்கேல்பர் கிடையாதா? இந்த மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர்த்துக்கு இருக்க டவுட்ஸ் என்னென்னா, ஸ்கேல்பிங் பண்ணணுன்னா ஒரு நாளைக்கு இருபது என்ட்ரி முப்பது என்ட்ரி இல்லை அதுக்கு மேலே என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? இல்லை நான் அஞ்சு என்ட்ரிலாம் எடுத்தேன்னா நான் ஸ்கேல்பர் கிடையாதா? எனக்கு எத்தனை என்ட்ரிலாம் எடுக்கணும்னே தெரில. இந்த மாதிரிலாம் நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்குது. அண்ட் செகண்ட் ஒன் என்னென்னா, ஸ்கேல்பிங்க்கு பேஷன்ஸாக இருக்கணுமா இல்லை அக்ரஸிவ்னஸாக இருக்கணுமான்னு சொல்லி இதுவும் டவுட்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு டவுட்டுமே நான் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தப்போ எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த டவுட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகே கைஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை மறக்காமல் வாட்ச் பண்ணிட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னா, ஸ்கேல்பிங் பண்ணுறவங்க என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? மார்க்கெட் எந்த சைடு போனாலும் என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லை ஒரு நாளைக்கு அஞ்சு என்ட்ரி எடுத்தால் நான் ஸ்கேல்பர் கிடையாதா? இல்லை இருபது என்ட்ரி நூறு என்ட்ரிலாம் எடுத்தால் தான் நான் ஸ்கேல்பரான்னு சொல்லி டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. இதை பற்றி வைப்போம் first. Okay, first of all இங்கே யாருமே ஸ்கேல்பிங்க்கு ஐம்பது என்ட்ரி நூறு என்ட்ரி எடுக்கணும்னு சொல்லி யாருமே சொல்ல கிடையாது. அவங்கவுங்க ஸ்கேல்பிங் ஸ்கில்லை பொறுத்து தான் அது இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல ஸ்கேல்பரான்னு சொல்லி நம்பர்ஸ் ஆஃப் ட்ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணாது. நீங்கள் அஞ்சு என்ட்ரி எடுத்தாலுமே நீங்கள் நல்ல என்ட்ரியாக எடுத்தீங்கன்னா அதுவே போதும், நீங்கள் ஒரு ஸ்கேல்பர் தான். நீங்கள் இருபது என்ட்ரி இல்லை நூறு என்ட்ரி இப்படி தான் எடுத்தால் தான் நான் ஸ்கேல்பர்னா அப்படி கிடையவே கிடையாது. அண்ட் இன்னொன்று என்னென்னா, மார்க்கெட் எந்த சைடு போனாலும் என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? நான் வந்து ஐம்பது என்ட்ரி நூறு என்ட்ரிலாம் எடுக்கணும்ல, அதுக்கு அப்போனா பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா ஒன்றும் முடியாது, சீக்கிரம் சீக்கிரம் நான் என்ட்ரி எடுக்கணும்னு சொல்லி அவசரப்படுறாங்க ரொம்ப. அந்த மாதிரி ப்ராப்பராக நமக்கான என்ட்ரி இடம் வராமல் நம்ம பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுக்கக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங் கிடையாது. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரேண்டம் என்ட்ரி, பேஷன்ஸ் இல்லாதவங்க எடுக்கிறாங்கல்ல அந்த மாதிரி இது. இதுக்கு பேர் ஸ்கேல்பிங் கிடையாது. ஸ்கேல்பிங்னா நமக்கான என்ட்ரியும் வரணும், நம்ம அதுக்கும் பார்க்கணும், எல்லாமே நம்ம பார்க்கணும். நமக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு என்ட்ரியும் தேவைப்படலாம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சடனாக வெளியே வந்துடுவோம் சின்ன பாயிண்ட் பிடிச்சிட்டு. அப்போ நமக்கு அந்த இடத்துல ஒரு அஞ்சு என்ட்ரி பத்து என்ட்ரி தேவைப்பட்டால் தான் நமக்கான ப்ராஃபிட் அன்றைக்கி நல்லா வரும். ஆனால் அதுக்குன்னு நம்ம போயிட்டு மொமெண்டமே இல்லாத ஒரு இடத்துல நமக்கே தெரியும் இங்கே போட்டால் ப்ராஃபிட்டே வராதுன்னு தெரியும், இருந்தும் நான் ஸ்கேல்பர் தான், நான் போட்டு தான் ஆகணும்னு சொல்லி போடுவீங்க. அது தப்பு. மார்க்கெட் எப்பவுமே ஒன்று அப் ட்ரெண்டில் இருக்கணும், இல்லைன்னா டவுன் ட்ரெண்டில் இருக்கணும். ஏதாச்சும் ஒரு ட்ரெண்ட் வைஸ் போயிட்டு இருக்கப்ப நீங்கள் அப்போ என்ட்ரி எடுக்கணும். நான் ஒரு பிகினிங்கில் ஸ்கேல்பராக இருக்கிறப்ப பண்ண மிஸ்டேக் என்னென்னா, மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கும், அப் ட்ரெண்டில்.
நான் என்ன பண்ணுவேன்னா, கேண்டில் போயிட்டுருக்கப்போவே அந்த கேண்டிலில் பார்த்தீங்கன்னா சடனாக என்ட்ரி எடுத்துருவேன். கேண்டிலுக்குள்ளேயே இப்போ என்ட்ரி எடுத்துருவேன். நான் எடுத்த செகண்டில் கேண்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும். கொஞ்சம் கீழே வந்தோடனே எனக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எல் அடிச்சிடும். நான் அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நான் வச்சுருந்தேன்னா அது பார்த்தீங்கன்னா ரொம்ப லாஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா ஸ்கேல்பிங்க்கு அதான முக்கியம், க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் எப்பயுமே ஒரு ரன்னிங் கேண்டில் இருக்குன்னா அதில் என்ட்ரி எடுக்காதீங்க ஸ்கேல்பிங்கில். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா வேகமாக போயிட்டுருக்கு. அந்த பஸ்ஸில் நம்ம ஏறினோம்னா என்ன ஆகும்? நீங்கள் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ஏறிடுவீங்க, ஆனால் அதிகபட்ச நேரம் என்ன நடக்கும்? கீழே தான் விழுவீங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரன்னிங் கேண்டிலில் என்ட்ரி எடுத்தாலும் அதுதான் நடக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறையா என்ட்ரி எடுக்கணும். நிறையா என்ட்ரி எடுத்தால் தானே ஸ்கேல்பர்னு கிடையவே கிடையாது. ப்ராப்பராக ஒரு நாளைக்கு அஞ்சு என்ட்ரி எடுத்தீங்கன்னா கூட அந்த என்ட்ரி சூப்பரான என்ட்ரியாக இருந்துச்சுன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல்பருக்கான ஸ்கில்லாக இருக்கும். ஏன் நிறைய பேர்த்தோட மைண்ட் செட்டு சீக்கிரம் பார்த்தீங்கன்னா என்ட்ரியாக எடுத்து மணி எடுக்கணும்னு பார்ப்பாங்கன்னா அவங்க பெருசாக பாயிண்ட்ஸ் பிடிக்க போகிறது கிடையாது. சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான் பிடிக்கணும். அதுக்கு நமக்கு டயம் ரொம்ப தேவைப்படுது. ஆனால் டயத்தை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரமாக என்ட்ரி எடுப்பாங்க. ஆனால் அப்படி எடுக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ரேண்டமாக தான் போயிருக்கும். அதனால் நீங்கள் அஞ்சு என்ட்ரி எடுத்தாலும் சரி, பத்து என்ட்ரி எடுத்தாலும் சரி, ப்ராப்பராக பார்த்து எடுங்க. இன்னொன்று என்னென்னா அக்ரெசிவ்னஸாக இருக்கணுமா இல்லை பேஷன்ஸாக இருக்கணுமான்னு சொல்லி டவுட் இருக்குது. அது என்னன்னா நீங்கள் இப்போ ஒரு பத்து என்ட்ரி எடுக்க போகிறீங்க ப்ராப்பராக பார்த்து அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் வெயிட் பண்ணக்கூடாது அந்த இடத்துல. இப்போ இன்ட்ராடேக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் பண்ணுவீங்க, வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு யோசிச்சு அந்த மாதிரிலாம் ஸ்கேல்பிங் டயம் இருக்காது, யோசிக்க முடியாது. நீங்கள் சடனாக என்ட்ரி எடுத்து தான் ஆகணும். அந்த என்ட்ரி எடுக்கிற இடம் எங்கே இருக்கணும்? நல்ல இடமா இருக்கணும். ரேண்டமாக போகாமல் ஒரு ரன்னிங் கேண்டில் போகாமல் ப்ராப்பரான ஒரு இடத்துல இருக்கணும். அண்ட் அக்ரெசிவ்னஸாக எடுக்கணும் கொஞ்சம். இந்த இடத்துல நீங்கள் ஸ்கேல்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரெசிவ்னஸ் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ்னஸ் இருக்கணும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பேஷன்ஸ் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா நான் எனக்கு சொல்கிறேன், நான் இதை மெயின்டைன் பண்ணி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால நான் இந்த இதை சொல்கிறேன். இதை நீங்கள் அப்படியே எடுத்துக்கணுன்ட்டு கிடையாது. ஏன்னா ஸ்கேல்பருக்கு அக்ரெசிவ்னஸ் ரொம்பவே முக்கியம். நீங்கள் சடனாக என்ட்ரி எடுக்க வேண்டியிருக்கும், சடனாக பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆக வேண்டியதாக இருக்கும். அதுக்கெல்லாம் அக்ரெசிவ்னஸ் தான் முக்கியம். நீங்கள் அங்கே போய்கிட்டு வெயிட் பண்ணி பேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணி எக்ஸிட் ஆகாமல் வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேஷன்ஸ் எதுக்கு வச்சுருக்கேன்னா, நம்ம என்ட்ரி எடுக்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம்ல ரேண்டமாக போகாமல், அதுக்காக மட்டும்தான் நான் எனக்கு வச்சுருக்கேன் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ். மிச்சம் இருக்க எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாக என்ட்ரி எடுத்துகிட்டு அக்ரெசிவாக எக்ஸிட் ஆகிறதுக்கு வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலு ஸ்கேல்பிங்கில். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேண்டமாக என்ட்ரி எடுக்க மாட்டீங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஸ்கேல்பர்னால் எவ்வளோ என்ட்ரி எடுக்கணும் அப்போ தானே ஸ்கேல்பர்னு சொல்லி. அப்படி கிடையவே கிடையாது. அஞ்சு என்ட்ரினாலும் சூப்பரான என்ட்ரியாக எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் ஸ்கேல்பரு. அண்ட் பேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் ஆச்சு இருக்கணும். ஒரு அக்ரெசிவ்னஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கணும். இது எனக்கு.
இது நான் மெயின்டைன் பண்ணுறது. பொதுவாக இங்கே எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ்னஸ் தான் தேவை. பேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தேவை இல்லைன்னு கிடையாது. பேஷன்ஸ் சுத்தமாக கிடையவே கிடையாது, தேவை இல்லைன்னு கிடையாது. பேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவை. ஒன்றை விட்டுட்டு ஒன்று பண்ணக்கூடாது. மார்க்கெட்டில் எல்லாமே தேவை. இங்கே அந்தந்த ட்ரேடிங் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், ஒன்று டிக்ரீஸ் பண்ணிக்கணும். சேம் இதே டைம் பார்த்து இன்ட்ராடே பார்த்தீங்கன்னா அங்கே அக்ரெசிவ்னஸ் தேவை கிடையாது. பேஷன்ஸ் தான் அங்கே நைன்ட்டி பர்சன்டேஜ் தேவை. அக்ரெசிவ்னஸ் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் தான். இதுவே ஸ்விங் ட்ரேடிங், பொசிஷன் ட்ரேடிங்லாம் போனீங்கன்னா அங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேஷன்ஸ் தான் தேவை. இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரேடிங் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும் அந்த பேஷன்ஸும் அந்த அக்ரெசிவ்னஸும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் உங்கள் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இதை பற்றி நல்ல ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க மாட்டீங்கன்னு சொல்லி நம்புகிறேன் இதை. ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். Bye guys, happy trading.